இந்த வீடியோவில் Secret Level Episode three ஸ்டோரியை பார்க்கலாம். பயங்கரமான இடி மின்னல் அடிக்கிற கடல்ல பெரிய பெரிய கப்பல்ல நிறைய படை வீரர்களோட நார்தன் கிங்டமோட அரசர் ஏர்லம்ஸ் நடு கடல்ல இருக்க ஒரு தீவை கைப்பற்றதுக்காக போயிட்டு இருக்காரு. அப்போ மின்னல் தாக்கி அவங்க போயிட்டு இருந்த கப்பல் எல்லாம் கடல்ல மூழ்கிறது. அதிர்ஷ்டவசமா அரசரை மட்டும் அவரோட அடிமை காப்பாத்திடுறான். கடல்ல இருந்து தப்பிச்ச ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்க ஒரு தீவுக்கு வராங்க. அங்க வந்த அரசருக்கு அந்த தீவை பார்த்ததும் அதையும் தன்னோட நார்தன் கிங்டம்க்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இவர் சொன்னது கேட்ட அடிமை இவரை பார்த்து, ராஜா, நம்மளோட படை வீரர்கள் எல்லாம் கடல்ல மாட்டி செத்துட்டாங்க, இதுக்கப்புறம் யாரை வச்சு நம்ம எப்படி இந்த நாட்டை கைப்பற்றுறதுன்னு கேக்குறான். அதுக்கு அரசர் அடிமையை பார்த்து, ஆர்மி வச்சிருக்கிறதுனால ஒருத்தன் ராஜா ஆக முடியாது, ராஜா தான் ஆர்மியை உருவாக்கணும்னு சொல்லிட்டு வசனம் பேசுறாரு. அதுக்கப்புறம் அந்த தீவுல இருந்த பொண்ணு கிட்ட, உங்க நாட்டை நான் கைப்பற்றுறதுக்கு வந்திருக்கேன், அதுக்கு நீ உதவி பண்ணு, இது நார்தன் கிங்டமோட மன்னரோட ஆணை அப்படின்னு அதட்டி பேசுறாரு. ஆனா அந்த பொண்ணுக்கு இவர் பேசுற மொழி புரியல. அதுக்கப்புறம் ராஜா அவரோட வாளை எடுத்து பிளஸ் பண்றதுக்காக அந்த பொண்ணோட தோல் மேல வைக்கிறாரு. உடனே கோபமான அவ அரசர் கண்ணுல மண்ணை தூவிட்டு அவரோட வாளை எடுத்து அடிமையோட இதயத்துல குத்திடுறா. தடுக்க வந்த அரசரையும் கழுத்தை அறுத்து கொன்னுறா. செத்து போன அரசர் திரும்பவும் உயிரோட கடற்கரையில எந்திரிக்கிறாரு. அந்த சந்தோஷத்துல நான் ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலி, எனக்கு சாவே கிடையாது, நான் ஒரு இம்மார்டல் அப்படின்னு உணர்ச்சி வசத்துல பொங்கிட்டு இருக்காரு. அப்ப அவர் பக்கத்திலேயே அவரோட அடிமையும் உயிரோட எந்திரிக்கிறான். எந்திரிச்ச உடனே அப்ப நானும் இம்மார்டல் ஆகிட்டேனா அரசே அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்த பொண்ணு கிட்ட இந்த ஐலாண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவ, இந்த ஐலாண்டோட நேம் ஆட்டர்னம், இங்க வரவங்க எல்லாருமே இம்மார்டல் ஆகிருவாங்க, அவங்களுக்கு சாவே கிடையாது, ஆனா அவங்களால இந்த ஐலாண்டை விட்டு வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்றா. அதை பத்தி கவலைப்படாத முட்டாள் அரசர் அவர் இம்மார்டல் ஆனதையே மனசுல நினைச்சிட்டு ஆட்டர்னமோட அரசரை கொன்னுட்டு இவன் அந்த தீவுக்கு ராஜா ஆகலாம் அப்படின்னு அவன் அடிமை கிட்ட சொல்றான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த மாளிகைக்குள்ள போயிட்டு அங்க போயிட்டு அந்த தீவுல இருக்க ராஜா கிட்ட யாரு பலமா இருக்காங்களோ அவங்க தான் அரசராக முடியும், நம்ம ரெண்டு பேருக்கும் ஃபைட் வச்சுக்கலாம், யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கிரவுன் அப்படின்னு சவால் விடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட தயாராகிறாங்க. சண்டை ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே ஆட்டர்னம் அரசர் இவரோட கையை வெட்டி அவனை கொன்னுறாரு. மறுபடியும் இவன் கடற்கரைக்கே வந்துடுறான். அங்க இருந்து எந்திரிச்சதும் இவனோட அடிமையை பார்த்து, நானும் உன்ன மாதிரியே ஒத்த கையோட திரும்பி வந்துருவணும் அப்படின்னு நினைச்சேன், நல்ல வேலை அப்படி எதுவும் நடக்கல அப்படின்னு அவனோட அடிமை கிட்ட சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மறுபடியும் அரண்மனைக்கு போயிட்டு யாரு பலமா இருக்கும் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, யாரு புத்திசாலியா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கிரவுன் அப்படின்னு சொல்றான். சரி அப்படின்னு ரெண்டு பேரும் செஸ் விளையாடுறாங்க. அதுலயும் ஆட்டர்னம் அரசர் ஜெயிச்சிடறாரு. கோபமான இவன் அவனோட வாளை எடுத்து அரசரை வெட்ட போறான். அரசர் அதுக்குள்ளே இவனை கொன்னுறாரு. இப்படியே திரும்ப திரும்ப பொழைச்சு வந்து அரசரை நிறைய போட்டிக்கு கூப்பிடுறான். ஆனா எல்லா தடவையுமே அவனை ஈஸியா அரசர் கொன்னுறாரு.
திரும்பவும் கடற்கரைக்கு வந்து அங்க இருக்க அவனோட அடிமை கிட்ட, நார்தன் கிங்டம்ல எல்லா போட்டியிலும் நான் தான் ஜெயிப்பேன், ஆனா இங்க ஏன் என்னால ஜெயிக்க முடியல, ஒருவேளை ஆட்டர்னம் அரசர் தீய சக்தி ஏதோ கத்து வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்னு சொல்றான். இவனோட முட்டாள்தனமான பேச்சை கேட்ட அடிமை, அரசரே அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, நம்ம கிங்டம்க்கு நீங்க தான் அரசர், அதனால உங்க மேல இருக்க பயத்துல யாரும் உங்களை ஜெயிக்க மாட்டாங்க. ஆனா இங்க அப்படி இல்ல, இந்த இடத்துல இருக்கவங்க எல்லாரும் இம்மார்டல்ஸ், அதுதான் உங்களால ஜெயிக்க முடியல, இந்த முயற்சியை கைவிட்டுட்டு அமைதியா வாழலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா அதை கேட்காத இவன் ரொம்ப கோவமாகி, அடிமை நாயே நீ எனக்கே அட்வைஸ் பண்றியா, போடா இங்கிருந்து அப்படின்னு அவனை தூக்கி வீசிட்டு அந்த ஐலாண்ட்லயே இருக்க மிகப்பெரிய மலை மேல ஏறி அங்க இருக்கிற சூனியக்காரனை பாக்கறதுக்கு போறான். அங்க போயிட்டு எனக்கு இந்த இடத்த ஃபுல்லா கைப்பற்றணும், அதுக்கு உதவி வேணும்னு கேட்கிறான். சூனியக்காரனும் இவனை அங்க இருக்க குகைக்குள்ள போக சொல்றான். அங்க ரொம்பவும் பயங்கரமான அதிக சக்திகள் கொண்ட ஒரு கவசம் இருக்கு. அந்த கவசத்தை ஒரு மிருகம் பாதுகாக்குது. இவன் எடுக்க போகும்போதெல்லாம் அந்த மிருகம் இவனை கொன்னுடுது. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த கவசத்தோட பார்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து சேர்த்து கடைசியில எல்லா பவர்ஸையும் அடைஞ்சிடறான். அதுக்கப்புறம் அரண்மனைக்கு போயிட்டு மறுபடியும் அரசரை கொல்றதுக்கு அவனோட மொத்த சக்தியையும் அனுப்புறான். அசுர வேகத்துல வந்த அந்த சக்தி ராஜாவோட கவசத்தை கூட ஒண்ணும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஆட்டர்னம் அரசர் இவன் முன்னாடி வாள் எடுத்துட்டு வந்து அவன் போட்டிருந்த கவசத்தை ஈஸியா உடைச்சிடுறாரு. அவனுக்கு டார்க் பவர் கொடுக்குற செயினையும் அழிச்சிடுறாரு. ஒண்ணுமே புரியாம உட்கார்ந்துருக்க அவனை பார்த்து, உன்னை கொன்னு கொன்னு எனக்கு போர் அடிச்சிருச்சு, இந்த கிரௌனை நீயே வச்சுக்கோ அப்படின்னு தூக்கி போட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அடிமை இவன் முன்னாடி வந்து எந்திரிங்க அரசேன்னு கை கொடுக்குறான். ஆனா இவன் அங்கிருந்த கிரீடத்தை எடுத்துட்டு வேகமா கோட்டையை விட்டு ஓடிடுறான். அதுக்கப்புறம் அவன் எடுத்துட்டு வந்த கிரௌனை போட்டு பாக்குறான். அப்பதான் அவனுக்கு திடீர்னு ஒரு யோசனை வருது. உடனே அங்கிருந்து கிளம்பி அவன் தீவுல வாழ்ற பொண்ணோட வீட்டுக்கு போறான். அங்க போயிட்டு எனக்கும் ஃபோர்ஜ் பண்ண சொல்லிக் கொடுன்னு கேக்குறான். சரின்ட்டு அந்த பொண்ணும் சம்மதிக்கிறா. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு ஒரு கோல்டன் கையொன்னு உருவாக்கி அந்த கையை கொண்டு போய் அவன் அடிமை கிட்ட இது என்னோட நண்பனுக்கு அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொடுக்குறான்.